வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே இந்த பதிவானது தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை அதை பற்றிய முழு விளக்கம்தான். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் மார்கழி மாதம் முழுவதும் கடைபிடித்துக் கொள்ள வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஆரம்பம் நாள் முதல் மார்கழி மாதம் தனு மாதம் 20ஆம் நாள் வரை ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகமானது தினந்தோறும் மறு தினத்திற்கு உண்டான திருவெம்பாவை பதிகமானது முதல் தினமே ஒளிபரப்பப்படும் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த Maanickavachagar Peruman யார் அப்படின்னா 63 நாயன்மார்கள் இருக்கிறார்கள். அந்த நாயன்மார்களிலேயே மிகவும் பிரதானமாக 4 நாயன்மார்கள் தான். அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருநாவுக்கரசர். 4 பேர் தான். இவன் எப்படி மாணிக்கவாசகர் நாயன்மார்களானா? அவளும் மனித பிரிவுதான்.
நம்மள மாதிரி சாதாரணமாக மனிதனாக பிறந்தவர்கள் தான். இந்த Maanickavachagar Peruman சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரன் மீதும் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத சித்தமேஸ்வர நடராஜ பெருமான் மீது அலாதி பக்தியை வைத்துக்கொண்டு இந்த திருவெம்பாவை, அதாவது சுவாமியை வந்து பரமேஸ்வரனை வந்து எழுப்பக்கூடியது. இந்த திருவெம்பாவையை வந்து அவர் தான் வந்து இந்த தனு மாசத்தில் அவர் தான் வந்து சொல்லி யார் யாரெல்லாம் இந்த திருவெம்பாவையை வந்து சொல்கிறாளோ, இல்லை இந்த திருவெம்பாவையை வந்து யார் யாரெல்லாம் அவாவா கிரகத்தில் வந்து ஒலிக்க வைக்கிறாளோ, சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரிய பரிபூர்ண கிருபா கடாட்சமானது எல்லாருக்கும் கிட்டும். அவர் ஊர் ஊராக நடந்தே போனார். ஒவ்வொரு ஊராக போய் ஒவ்வொரு இடமா பார்த்து ஒவ்வொரு இடத்துலையா அவர் சிவபெருமானை பற்றியே பாடிட்டு போனார். அப்பேற்பட்ட மகான். அவர் வந்து சொன்னதை நாம் செஞ்சோன்னாக்கா என்னன்னாக்கா நம்மளுக்கும் ஏதாவது ஒரு மூலையில் கொஞ்சம் வாரம் நம்மளுக்கும் கிடைக்காதா? பரமேஸ்வரனுடைய கடைக்கண் பார்வை நம்மக்கிட்ட வராதா? அப்படின்றதுனால தான் நாம் எல்லாருமே வந்து இதை வந்து போட்டுண்டு வரணும். ஆகவே இந்த பிரபஞ்சம் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களும் தங்களை கிரகத்தில் இல்லத்தில் தனுர் மாதம் மார்கழி மாதம் முதல் நாள் முதல் 20ஆம் நாள் வரை அதிகாலையிலேயே இந்த திருவெம்பாவை என்னும் பாசுர பதிகத்தை ஒலிக்க வைத்து சாட்சாத் ஸ்ரீ Maanickavachagar Peruman, ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வரர், ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத சித்சபேஸ்வர நடராஜ பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து.